ஜோதிட சாஸ்திரத்தில் ஏழாம் இடம் என்பது கலஸ்திரஸ்தானம் என்று போற்றப்படுகிறது. இது ஒரு மனிதனின் இல்லற வாழ்க்கை, துணையின் குணம் மற்றும் திருமண உறவின் ஆழத்தை தீர்மானிக்கும் ஒரு முக்கியமான இடமாகும். இந்த இடம் லக்கணத்திற்கு நேர் எதிராக அமைவதால் ஒருவரது ஆளுமைக்கு தீனி போடும் மற்றுமொரு பகுதியாகவே இது கருதப்படுகிறது. பொதுவாக ஜாதகத்தில் ஏழாம் இடம் சுபத்துவமாக இருந்தால் அந்த நபருக்கு புரிதல் மிக்க வாழ்க்கை துணை அமைவதோடு இல்லற வாழ்வு ஒரு ஆன்மீக பயணத்தைப் போல இனிமையாக அமையும் என்பதில் ஐயமில்லை. உறவுகளுக்கு இடையே இருக்கும் பிணைப்பும் ஒருவருக்கொருவர் கொடுத்து கொள்ளும் மரியாதையும் இந்த இடத்தின் வலிமையை பொறுத்தே அமைகிறது. ஒருவரின் முழுமையான மகிழ்ச்சிக்குத்தான் துணையின் ஒத்துழைப்பு எவ்வளவு அவசியம் என்பதை இந்த ஏழாம் இடம் உணர்த்துகிறது. சமூக பிம்பம் மற்றும் வெளியூர் பயணங்களின் வெற்றி. ஏழாம் இடம் என்பது ஒருவருக்கு சமூக பிம்பத்தை நிலைநிறுத்தும் கண்ணாடியாகும். பொதுவெளியில் உங்களை பற்றிய பிறரின் மதிப்பீடு மற்றும் உங்கள் சொல்லுக்கு கிடைக்கும் மரியாதை ஆகியவற்றை இந்த ஏழாம் இடமே நிர்ணயிக்கிறது. வியாபார நிமித்தமாக மேற்கொள்ளும் நீண்ட தூர பயணங்கள் மற்றும் அறிமுகமில்லாத புதிய சூழலில் ஒருவருக்கு கிடைக்கும் வரவேற்பு ஆகிய அனைத்திற்கும் இந்த ஏழாம் இடத்தின் சுபத்தன்மையே காரணமாகும்.
ஒருவர் ஜாதகத்தில் ஏழாம் இடம் பலமாக இருந்தால் அவர் மற்றவர்களை எளிதில் கவரும் காந்த சக்தியை பெற்றிருப்பார். பிறருடன் அமைத்து கொள்ளும் உறவு பாலமே உங்கள் வெற்றியின் படிக்கட்டாக அமையும் என்பதை இந்த ஏழாம் இடம் தெளிவாக காட்டுகிறது. மக்கள் செல்வாக்கும் நற்பெயரும் ஒருவருக்கு கிடைத்துவிட்டால் அவர் செல்லும் இடமெல்லாம் வெற்றியே கிட்டும் என்பது இந்த ஏழாம் இடத்தின் மிகப்பெரிய ரகசியமாக கருதப்படுகிறது. இது போன்ற பயனுள்ள வீடியோக்களை பெற எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும். மேலும் இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும்.